உறவுகளுக்கு அன்பான வணக்கம். கல்முனையில் இருக்கக்கூடிய தேசிய பாடசாலை Kalmunai Carmel Fatima கல்லூரியினுடைய நூற்றி இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவையொட்டி மிகப்பெரிய நிகழ்வுகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் நிறைய நிகழ்வுகள் இதுவரையில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய நேரத்திலே மாணவர்களுக்கான மரதன் ஓட்ட போட்டி இன்றைய காலை பொழுதிலே ஆறு மணி அளவில் பாடசாலை வளாகத்திலிருந்து, பாடசாலை முன்றலிலிருந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. எனவே இதிலே குறிப்பாக ஆண்களில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், ஆண் போட்டியாளர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போல நானூறு வரையிலான பெண் மாணவர்கள் கூட கலந்து கொண்டிருந்தார்கள். எனவே உற்சாகமாக தொடங்கிய இந்த போட்டி பாடசாலை முகப்பு வீதியிலிருந்து கல்முனை பிரதான வீதியினூடாக வருகை நட்பட்டிமுனை, அதாவது சேனைக்குடியிருப்பை நோக்கி நகரக்கூடிய கிட்டங்கி வீதியினூடாக நகர்ந்து அதிலே நட்பட்டிமுனை சந்தி சந்திக்கின்ற இடம், அந்த இடத்திலிருந்து மீண்டும் பாண்டிருப்பு நோக்கி நகரக்கூடிய தாளவட்டுவான் சந்தியினூடாக நகர்ந்து பெண்கள் பொதுவாக அந்த வைத்தியசாலை வீதியினூடாக மீண்டும் பாடசாலையை சென்றடைந்திருந்தார்கள். அதே போல ஆண்கள் தாளவட்டுவான் சந்தியிலிருந்து நேரே கடற்கரை நோக்கி செல்லக்கூடிய வீதியினூடாக சென்று கடற்கரை ஓரமாக ஆமி கேம்ப் வரையில் சென்று பாடசாலையை சென்றடைந்திருந்தார்கள். எனவே இந்த நிகழ்வு இன்றைய நாளிலே நடந்திருந்தது.
முச்சந்தியிலே அடையவிருக்கின்றார்கள் எம்முடைய துணைநாட்டு வீரர்கள். நாற்பது முறை முச்சந்தியிலே அடையவிருக்கின்றார்கள்.
Kalmunai Carmel Fatima கல்லூரியினுடைய நூற்று இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நிறைவொட்டி மிகப்பெரிய நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தான் இன்றைய நாளிலே காலை பொழுதிலே மரதன் ஓட்டம் மிகச்சிறப்பான முறையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. எனவே ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இதிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். ஆண்கள் பெண்கள் என்று சொல்லி இருபாலாரும் இந்த மரதன் ஓட்ட போட்டியிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். தற்காலத்தில் இந்த உடற்பயிற்சிகள் குறைந்திருக்கக்கூடிய காலத்திலே இந்த மாணவர்கள் மத்தியிலே ஒரு உடற்பயிற்சியை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இந்த நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை மிகச்சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இந்த மரதன் ஓட்ட போட்டிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதிதிகளினுடைய பங்கு பெற்றுதலோடு ஆரம்பித்து வைக்கப்பட்ட இந்த மரதன் ஓட்ட போட்டியினுடைய வீரர்கள் இப்போது கிட்டங்கி வீதியினூடாக Kalmunai Carmel Fatima கல்லூரியிலிருந்து நேரடியாக கிட்டங்கி வீதியினூடாக தாளவட்டுவான் சந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த சந்தி வரையில் வந்து நட்பட்டிமுனை ஊடாக மீண்டும் தங்களுடைய ஓட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நற்படிமுனை இந்த சந்தியை பொறுத்தவரையில் திருநாகரன் ஐயா வந்து அவரோடு இணைந்து இன்னொருவர் வந்து அந்த வருகின்ற இலக்கங்களை குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். யார் யார் இப்போது இந்த இடத்தை கடந்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த குறிப்புகளை, அந்த போட்டியாளர்களுடைய இலக்கங்களை குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சற்று மிதமான காலநிலை, மழை ஆரம்பிப்பது போல இருக்கிறது. எனவே இந்த காலநிலையில் எங்களுடைய மாணவர்கள் இந்த காலை பொழுதை அழகாக ஆரம்பித்திருக்கிறார்கள். சுறுசுறுப்பான மரதன் ஓட்டத்தோடு அவர்களுடைய இன்றைய நாள் ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த வீரர்கள் ஒருவர் இருவராக வருகின்ற போது குறிப்பெடுப்பதற்கு அவர்களுக்கு இலகுவாக இருந்தது நம்பர்களை குறித்துக் கொள்வதற்கு. ஆனால் தொடர்ச்சியாக கூட்டமாக வருகின்ற போது அவர்களுடைய இலக்கங்களை குறித்துக் கொள்வதிலே ஆஹ் கொஞ்சம் ஆஹ் அவசர அவசரமாக இலக்கங்களை குறிப்பது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கும். இருந்தாலும் நிறைய பேர் அந்த இடத்திலே ஆஹ் அவர்களுடைய இந்த குழுவின் சார்பில், இந்த நூற்றி இருபத்தி ஐந்தாவது விழா கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய குழுவின் சார்பிலே இந்த இடத்தில் குறிப்பு எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த போக்குவரத்துகளுக்கும் இடையூறு வந்துவிடக் கூடாது என்பதற்காக போலீசார் இந்த இடத்திலே பாதுகாப்பு கடமைகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல அவசர உதவி சேவைகளுக்காக அம்புலன்ஸ் வண்டிகள் கூட மாணவர்களின் பின்னால் சென்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே Kalmunai ஆதார வைத்தியசாலையின் ஊடாக இந்த அவசர அம்புலன்ஸ் வண்டிகள் கூட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனூடாக மாணவர்களுக்கு ஏதும் சிகிச்சைகள் தேவைப்படுகின்ற பட்சத்தில், முதலுதவிகள் தேவைப்படுகின்ற பட்சத்தில் அவற்றை கூட உடனடியாக வழங்கி வைப்பதற்கு அந்த ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள் காத்திருக்கிறார்கள். மிகச் சிறப்பான முறையில் இன்றைய நாளிலே இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த விளையாட்டு போட்டிகளில் இந்த விளையாட்டு போட்டியிலே சிறப்பு நிகழ்வாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் யூனியன் நிகழ்வானது தற்போது கபடி சங்கிலி தொடர்ந்திருக்கின்றது.
என்ன ஓடணும் ஓடணும்.
இரண்டு போட்டியாளர் கபடி சங்கிலி தொடர்ந்திருக்கின்றார். இந்த போட்டியை Kalmunai போக்குவரத்து போலீசார் தற்பொழுது போக்குவரத்து உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வேளையில் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகின்றோம்.